சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் தான் அது. தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படங்களாக இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே தன்னுடைய வீட்டு என்ட்ரன்ஸில் rajinikanth அவர்கள் மாட்டி ரினோவேட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் என்ட்ரன்ஸில் ஒரு பக்கம் ஜெயிலர் 2 உடைய ஃபோட்டோ, இன்னொரு பக்கம் அபூர்வ ராகங்கள் ஃபோட்டோ, இன்னொரு பக்கம் கே பாலச்சந்தர் அவர்கள், எஸ்பி முத்துராமன் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், இயக்குனர் மகேந்திரன் அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், இப்படின்னு மிகப்பெரிய மனிதர்கள், தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்களாக இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய நண்பர் ராஜ் பகதூர் அவர்கள், இவங்க எல்லாரோடையும் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோஸ் இது ஒவ்வொன்றையும் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாருடைய ஃபோட்டோவும் வந்து வரிசையாக வந்து இந்த என்ட்ரன்ஸில் வந்து மாட்டப்பட்டிருக்கு இந்த எல்லா ஃபோட்டோவும். இன்னொரு பக்கம் ரஜினி, கமல், எஸ்பி முத்துராமன் இவங்க 3 பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஃபோட்டோ ஒன்று இருக்குது. மோடி அவர்கள் சூப்பர் ஸ்டாரோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்று இருக்குது. இது மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வந்து முக்கியமான ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து மாட்டியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ரினோவேட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த என்ட்ரன்ஸுடைய அந்த பகுதி, இதை வந்து ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளங்களில் ஒருத்தர் வந்து ஷேர் பண்ண நிறைய ரசிகர்கள் இதை வந்து மகிழ்ச்சியோடு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டாருடைய புகைப்படங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு வரலாறும் உண்டு. சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபோட்டோவை பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய கதை சொல்லலாம், அதை பற்றியே நாள் பூரா பேசலாம். அப்படி இருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை. அதுவும் ஒவ்வொரு பிரபலங்களுமே rajinikanth அவர்களை பற்றி பேச சொன்னால் அவ்வளோ பேசுவாங்க. இப்போது சமீபத்தில் கூட பிளாக் ஷிப்பில் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் ஒரு 50 மணி நேரம் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு ட்ரிபியூட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் பேசினவங்களை பார்த்தாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொருத்தரும் அவ்வளோ பேசியிருப்பாங்க. அதில் 50 மணி நேரம் இடைவிடாமல் அவர் சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக அதை வந்து நிகழ்த்தி காமிச்சிருப்பார். அதுக்கு சூப்பர் ஸ்டாரும் கூட பாராட்டுகள் வந்து சொல்லியிருந்தார். இப்படி ரஜினி அப்படின்னாலே ஒரு மாயம் தானே, ஒரு மேஜிக் தானே. அந்த வகையில் இப்போ அடுத்து வேறு ஒரு சம்பவம் நேத்தி சூப்பராக அறிவிச்சிட்டாங்க. நம்ம சுந்தர்சி அவர்கள் இயக்கி கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிற அந்த திரைப்படம் தலைவர் 173. இது எப்படி இருக்க போகுது, ஆக்ஷனாக இருக்க போதா, காமெடியாக இருக்க போதா, ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போதா அப்படின்னு ரசிகர்களுக்குள்ளே ஏகப்பட்ட விவாதங்கள். கண்டிப்பாக எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்மளும் அப்பப்போ அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருக்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஜெயிலர் 2 வேறு இருக்குது, அது ஒரு தரமான சம்பவம் நெல்சன் அவர்களோட இயக்கத்தில். அதனால் ரசிகர்களை வந்து இப்போவும் அந்த 75 ஏஜ் ஆயிடுச்சு, இப்போவும் சூப்பர் ஸ்டார் வந்து கொஞ்சம் கூட ரசிகர்களை வந்து அப்படி சோர்வாக விடாமல் தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்காது. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பலம். நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய இந்த என்ட்ரன்ஸ் வீடு, அதில் மாட்டிருக்கிற அந்த ஃபோட்டோஸ், இந்த ரினோவேஷன், இதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த படங்களுக்காக எவ்வளோ காத்திருக்கீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.